காலையில் நேரமாக வந்தவங்க வெயில் மட்டும்தாங்க பார்த்துருப்பாங்க, மிஸ்ட்டு பார்த்துருக்க மாட்டாங்க.
ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் முடி ட்ரெக்கிங்காக தாங்க போயிட்டு இருக்கோம். இங்க நிறைய பேருக்கு இருக்க கன்ஃபியூஷனே பார்த்தீங்கன்னா மேல்முடியும் பெருமாள் முடியும் ஒன்றுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. மேல்முடி பார்த்தீங்கன்னா வலதுபுறமா இருக்கிற மலை மலைகள்ல போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. பெருமாள் முடி பார்த்தீங்கன்னா இடதுபுறமா இருக்க மலைகள்ல போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. இதுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இது சரியா பார்த்தீங்கன்னா ஆனைகட்டி போற வழியில மாங்கரைங்கிற வில்லேஜை தாண்டி ஒரு மூணு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா செம்புக்கரை அப்படிங்கிற வில்லேஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்குங்க. நீங்க பஸ்ல தான் வர்ற மாதிரி இருந்தா மாங்கரை வில்லேஜ் வரைக்கும் தாங்க வர முடியும். அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜீப்பு அந்த மாதிரி புக் பண்ணி தாங்க போக முடியும் அந்த வில்லேஜுக்கு. நீங்க பைக்கு கார்ல அந்த மாதிரி வர்ற மாதிரி இருந்தா நேரா அந்த வில்லேஜ் வரைக்கும் போய்க்கலாங்க. ஆனைக்கட்டி ரோட்ல இருந்து do not disturb wild animals அப்படிங்கிற நேம் போர்டு வச்சிருக்குங்க. அங்கிருந்து இடதுபுறமா கட் பண்ணி உள்ள போகணுங்க. முன்னாடியே ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் எல்லாம் செக் பண்ணி தாங்க அனுப்புவாங்க. நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா நிறைய கூட்டமா வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிறைய நின்று இருந்தாங்க. டிக்கி அந்த செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணலீங்க, நேரா உள்ள அலோவ் பண்ணிட்டாங்க. உள்ள என்ட்ரு ஆனதுல இருந்து அடுத்து அந்த வில்லேஜுக்கு போய் சேர வரைக்கும் இந்த மாதிரி ஆஃப் ரோடு தாங்க. அங்கங்க கல்லுகளா கிடக்குங்க. ரொம்ப மோசமான கரடு முரடான ரோடுங்க. பைக்குகளே சிரமப்பட்டு தான் நகர்ந்து போனோம். காருகள்லாம் பாத்தீங்கன்னா மெதுவா இன்ச் பை இன்ச்சா தாங்க நகர்ந்தது. சில டூ வீலர்ஸ்ல டபுள்ஸ்ல வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நகர்ந்து முன்னாடி போக முடியல. அதனால பின்னால வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இறங்கி நடந்து போய் அப்படிதாங்க வண்டி மூவ் பண்ணி வெளியே போனோம். எட்டு கிலோமீட்டருக்குமே இந்த மாதிரி தான் ரோடு இருக்குமான்னு கேட்டா அங்கங்க நல்லாவே பேந்து கிடக்குதுங்க ரோடு. ஒரு சில ரோடுகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த வில்லேஜ் போய் ரீச் ஆனோன்னு பாத்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. நிறைய பேர் ரீல்ஸை பார்த்துக்கிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபுல்லா பார்க்கிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டைட்டா இறுக்கமா தாங்க போட்டு வச்சிருந்தோம். இந்த ட்ரெக்கிங் பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதங்கள்ல இருக்கிற நாலு சனிக்கிழமை மட்டும்தாங்க அனுமதிக்கிறாங்க. மீதமுள்ள நாட்கள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ட்ரெக்கிங் அந்த வெப்சைட்ல புக் பண்ணி கைடு கூட வருவாங்க. அப்படிதான் நம்ம போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். இந்த செம்புக்கரை அப்படிங்கிற வில்லேஜ்லயே பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ், டீ, தண்ணி எல்லாமே இருக்குங்க. அப்படி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தா இங்கிருந்தே வாங்கிட்டு தாங்க மேல போகணும். மேல எதுவுமே இருக்காதுங்க.
பெருமாள் முடி ட்ரெக்கிங்க ஏறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா அதான் அந்த செம்புக்கரை வில்லே வில்லேஜ், செம்புக்கரை வில்லேஜ். மலை ஏறிட்டுருக்கோம். இது ஒரு மூணு நாலு டு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி கிலோமீட்டர் சொல்கிறாங்க. எக்ஸாக்ட் கிலோமீட்டர் தெரில. ஒரு இது ஒரு சில தூரங்களில் பார்த்தீங்கன்னா சமதளமாக இருக்குது இருக்கும். ஒரு சில தூரத்தில் செங்குத்தாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
மலை ஏற ஆரம்பிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட மலைக்கோயில் இருக்குங்க. அங்க சாமியை கும்பிட்டு அப்படியே மலை ஏறதுக்கு தொடங்கிட்டாங்க. இங்க மலை ஏற்றதுக்கு பார்த்தீங்கன்னா பலர் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா வந்திருந்தாங்க. அந்த வீட்டுல இருக்க சிறுவர்களும் சிறுமிகளும் தாய்மார்களும் பெரியவங்களும் அப்படின்னு எல்லா பேருமே வந்திருந்தாங்க. இந்த மலையேற்றத்துல பாத்தீங்கன்னா நான்கு மலையா பிரிச்சு பார்க்கலாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா செங்குத்தா மேலே ஏறி போகுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழுக்கு பாறைகளா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமதள பூமிங்க. அடுத்தது கடைசி மலையும் பாத்தீங்கன்னா செங்குத்தா ஏறி போற மாதிரி இருக்குங்க. முதல் மலை பாத்தீங்கன்னா செங்குத்தா மேலே ஏறி போனுங்க. ஆனா இது ஒரு ஒத்தையடி பாதைங்க. பல இடங்கள்ல ஒத்தையடி பாதை தாங்க. இறங்குறவங்களுக்கு வழி விட்டு ஏறுறவங்க ஏறுற மாதிரி இருக்குங்க. அந்த வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா மூங்கில் தடிகளும் விற்கிறாங்க. ஏறக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து மூங்கில் தடியை வாங்கிட்டு போய்க்கலாங்க. மலை ஏறுறதுக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தாங்க மேலே ஏற அலோவ் பண்ணுவாங்க. வயதானவர்கள் பலரும் பாத்தீங்கன்னா இந்த மலை ஏறி போறதை பார்க்க முடிஞ்சுதுங்க. அவ்வளவு மனதைரியத்தோட அவங்களே ஏறி போனாங்க. இங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸும் ஷூவும் போட்டு தாங்க ட்ரெக்கிங் பண்ணி மேலே ஏறி போனாங்க. வெறுங்கால்லையும் பலரும் ஏறி வந்தாங்க. நாங்க காலையில ஒரு எட்டு மணிக்கு ஏற ஆரம்பிச்சோங்க. பாதை பாத்தீங்கன்னா அங்கங்க பாறைகளாலையும் மண் பூமியில பாதை செஞ்சு வச்சிருந்தாங்க. குடிக்க தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணியில இருந்து ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் கொண்டு போய்க்கிறது நல்லதுங்க. மேல ஊத்தெல்லாம் இல்லைங்க. ஒரே ஒரு ஊத்து தண்ணி மட்டும் நாங்க ஃபைன் பண்ணோம். அதை நான் வீடியோல பிளேஸ் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முதல் மலை பாத்தீங்கன்னா மலையோட ஓரமான பகுதியில தான் ஏறி போற மாதிரி இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா மேல இருந்து அந்த வில்லேஜ் வியூ, அந்த ஃபாரஸ்ட் வியூ, அந்த மவுண்டன் வியூலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாவும் இருந்துச்சுங்க. நல்லா ஜில்லுன்னு காத்து வீச அங்க மேல இருந்து அந்த வியூவை பார்த்து அவ்வளோ ரசிச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. சரியா ஒரு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா வழுக்குப்பாறை வந்துருவாங்க. முதல் மலையை கடந்ததும் பாத்தீங்கன்னா இந்த வழுக்குப்பாறையில தாங்க வந்தவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த வேலி வியூவை பார்த்துட்டு அப்படியே கொண்டு வந்த ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்த மலையும் ஏறக்க ஆரம்பிச்சாங்க. நான் இப்ப கொண்டிருக்க இந்த பகுதியிலையும் ஒரு ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சரும் இங்க இருந்தாங்க. மேல கடைசி மலையிலையும் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் இருந்தாங்க. அங்கங்க இருக்காங்க நம்ம பாதுகாப்புக்கு. இந்த அழகான காட்சிகளை ரசிக்கிறங்கிற பேர்ல மெய் மறந்து அங்கேயே உட்காந்தாச்சுங்க.
எவ்வளோ தூரம்டா கடந்திருப்போம்? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்துருமா? எவ்வளோண்ணா கிலோமீட்டர் சொல்லுண்ணா. ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே நடந்து வந்தாச்சுங்க. அந்த மலையோட அந்த உச்சியை பிடிச்சி அந்த பக்கம் போகணும். அந்த பக்கம் போனால் தான் ஒரு மாதிரி சமதளம். அதுக்கப்புறம் கடைசி மலை. முடியலைங்க, எந்த வேலையும் செய்யாமல் வீட்லேயே கொண்டு இருந்துட்டு ட்ரெக்கிங் போகிறோம் அது போகிறோன்னு சொல்லி கிளம்பி வந்தோம்னா நாக்கு நல்லா தள்ளுதுங்க. ஏதோ ஒரு மாதிரி மரம் செடிகள் மரம் செடி கொடிகள் இருக்கிற பக்கம் வந்துருக்குறோம். நான் ஓவரால் கிலோமீட்டர் எவ்வளோண்ணா மொத்தமாக?
ஏழு டு போகிறதுக்கு இல்லை, அப் அண்ட் டவுன் சொல்கிறீங்களா? மொத்தமாக அப்போ வந்து நாலு கிலோமீட்டருங்க.
இந்த மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா யானைகளோட நடமாட்டம் இருக்கிற பகுதிங்க. அதிகப்படியாக நிறைய இடத்துல யானை லட்டி போட்டிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுதுங்க. அது போக கரடி, சிறுத்தை அப்படிங்கிறது நிறைய உலா வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வழுக்குப்பாறை பகுதி பார்த்தீங்கன்னா சாய்வான கோணத்துல தாங்க இருக்கும். தவழ்ந்து அப்படி மேலே ஏறி வர மாதிரி தாங்க இருக்கும். இந்த பகுதியை மட்டும் பாதுகாப்பாக கடந்து வர்ற மாதிரி இருக்குங்க. மற்றபடி மேலே ஏறி போயிட்டோம்னா சமதளமான பகுதி தாங்க. வழுக்குப்பாறை மேலே ஏறி வந்ததும் ஒரு ரெஸ்ட்டை போட்டு கொண்டு வந்திருந்த வாழைப்பழமும் பிஸ்கெட்டையும் சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பலாம்னு சொல்லி அங்கேயும் கொஞ்சம் உட்காந்துட்டாங்க. இந்த பகுதியிலிருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா மாங்கரை, ஆனைகட்டி, தடாகம் அந்த பகுதியோட ஃபாரஸ்ட் இதை வியூவை பார்க்கலாங்க. அதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அட்டப்பாடியோட ஃபாரஸ்ட் பகுதியை பார்க்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் எதையாவது எடுத்துட்டு வந்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ் எல்லாம் இருக்காது, கீழேயே நம்ம வாங்கிட்டு வர்றதாங்க. அடுத்ததான் நம்ம நடந்து போற இந்த சமதள பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டு முனைகள்லையும் வியூ பாயிண்டாட்ட அழகான காட்சிகளை பார்த்துக்கிட்டே நடந்து போலாங்க. சரியா எங்கேயும் நிக்காம இந்த மலை ஏறி இறங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு ரெண்டு மணி நேரம், இறங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி ஏறி இறங்கிடலாங்க. சமதளமா இருக்க இந்த பகுதியை கடக்க பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டராவது ஆகுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்க ஒதுங்க மரம் செடி கொடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும்தாங்க இருக்கும். மொட்டையிலுங்க எல்லாம் மண்டையை புழக்குங்க. இந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனாரமிக் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வியூல சூப்பரான வியூவாக பார்க்கலாங்க. மலை முகர்களான காட்சிகளெல்லாம் சூப்பராக பார்க்கலாங்க. ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான ஸ்பாட்டுங்க. இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஸ்பாட்டுங்க. இதை கடந்து வயசு பசங்களாம் யாரும் போயிடலைங்க, எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க.
சரி, கடைசி மலை போகிற வழி வழி இந்த மரங்கள்லாம் இருக்கிற இடம். அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த வழியில் போவோம். கீழே அப்படியே இறங்கி போவோம். சொனைங்க மேல்முடியில் அந்த சமதள பகுதியிலிருந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா, மேலேருந்து இப்படி கீழே இறங்கி வந்தீங்கன்னா வழி இருக்குது. தண்ணி ஓரளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது, குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. யானைகளே வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. நான் இங்கே இருக்க ட்ரை இங்கே இருக்கிற பீப்புள்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, கீழே இப்படி இறங்கி போங்க, அங்கே ஒரு சொன தண்ணி இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னார். ஒரு லேண்ட்மார்க்காக பாருங்கள், மேலே அங்கேருந்து இறங்கி வரணும். அங்கேருந்து இறங்கி வந்து நேராக உங்களுக்கு நெட்டு ஊற்றி கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும். மேலே உங்களுக்கு சரியான லேண்ட்மார்க் சொல்கிறேன், அந்த இடத்துல இருக்குது.
இறுதியா நம்ம பாக்குறது தாங்க கடைசி மலைங்க. இது ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு மேல செங்குத்தா ஏறி போற மாதிரி இருக்குங்க. இந்த பகுதி நெருங்கும் போது பாத்தீங்கன்னா காத்து பாத்தீங்கன்னா பயங்கரமான காத்து வீசுங்க. ஆளையே தள்ளுற அளவுக்கு காத்து வீசுங்க. அந்த அதிக அளவு காத்தோட சேர்த்து புல்வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா காத்துக்கு நல்லா வீசுங்க. அந்த இடத்துல எல்லாம் அப்படியே நடந்து போக அவ்வளோ கூஸ் பம்பியா இருக்குங்க. கடைசி மலை ஏறுறதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா அது அதுக்கு பக்கத்துலயே இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. மலை முகடுகளோட வியூ எல்லாம் பாக்குறதுக்கு அப்படியே மெய் செலுத்திருச்சுங்க. கடைசி மலை பார்த்தீங்கன்னா கிராஸால கவர் பண்ணி அவ்வளோ அழகா பச்சை பசேன்னு காட்சி அளிச்சதுங்க. சரியா பெருமாள் முடியோட உயரம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பது அடி உயரங்க. சின்னஞ்சிறுசுகள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு ஏறுனாங்க. ஏதோ நாங்க தான் தள்ளாடிட்டு ஏறுற மாதிரி தெரிஞ்சுதுங்க. இந்த மலை ஏறவும் நல்லா காத்து வீசுங்க. ஆளையே தள்ளுற அளவுக்கு காத்து வீசுங்க. அந்த கடைசி மலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா உயரம் மேலே போக போக கீழே பார்க்கும்போது இந்த மலை முகடுகள்லாம் அவ்வளோ அழகா காட்சி அளிச்சுதுங்க. இந்த மலையிலிருந்து எங்கிருந்து பார்த்தாலும் கிளவுடு கீழே இருக்கிற மாதிரி இங்கிருந்து போட்டோ எடுத்தா அந்த ஸ்கை போட்டோகிராஃபியாட்டம் சூப்பரா வருங்க. இந்த உயரத்திலிருந்து பார்க்கும்போது ஈகிள் ஐ வியூல இருந்து பாக்குற மாதிரிங்க. பெரிய பெரிய ஊர்கள்லாம் புள்ளிகளாட்ட தாங்க தெரிஞ்சு. சரியா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து முதல் மலையை முடிச்சு அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சதாங்க இப்ப நம்ம இது வரைக்கும் நடந்து வந்திருக்கோம். நான் இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து ஏறி உட்காந்து பார்க்கும்போது அப்படியே அந்த கிளவுட் எல்லாம் பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்ததுங்க. உயரமும் பாருங்க, உயரமும் அந்த அளவுக்கு ஒரு உச்சியில நின்றுட்டு இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. சூப்பரா இருந்துச்சுங்க. மவுண்டன் வியூல இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அவ்வளோ ரம்மியமா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுங்க. சரியா நல்லா பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் ஏற தொடங்கும் போது வெயில தாங்க இருந்துச்சு. கடைசி மலையை நாங்கள் மேலே ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் சேஞ்சுங்க. அப்படியே மிஸ்ட் இறங்குறக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல சில்லுன்னு காற்று வீசுறக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சூப்பரான கிளைமேட்டுங்க. எங்களுக்கு முன்னால் ஏறி இறங்கினவங்க கூட ஒரு மாதிரி வெயிலில் தான் ஏறி இறங்கின மாதிரி இருக்குங்க. நாங்கள் வந்த டைம் கரெக்டான டைமுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே எதிர்பார்த்து வருவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அது வேற யாரும் இல்லைங்க, என் கூட வராம பாருங்க, இவன் தாங்க.
ஒரு வீடியோவில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா விட்டுட்டு விட்டுட்டு முன்னாடி போய் உட்காந்துக்கிறேன். எதுக்கு வந்தானே தெரியல.
தவந்துட்டு இருக்காருங்க குழந்தைய.
உனக்கு எனக்கு பத்து வருஷம் டிஃப்ரெண்ட்டு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீ எப்படி இருக்குன்னு மூட்டு வலியோட இருக்கியா இல்லை எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். நான் இன்னும் அடுத்த பத்து வருஷத்துக்கு என்னால் ட்ரக்கிங்கு எல்லா இடத்துக்கும் என்னால் போக முடியும். அவ்வளோதோட மனதைரியத்தில் இருக்க. கால் உடம்பு ஒத்துழைக்கலங்கிற காட்டிக்கு நான் காரணம் சொல்ல மாட்டேன். நின்றாலும் பொறுமையாக நின்றாலும் போய் சேர்ந்துருவேன், போக வேண்டிய இடத்துக்கு ரீச் பண்ணிடுவேன். எங்கடா கோயிலுங்கடா? ஏ அந்த பக்கம் டேய், கோயம்புத்தூர் வியூவா? ஃபுல்லாக மிஸ்ட்டு மூடிடுச்சு கோயம்புத்தூரோட ஹோல் வியூங்க. ஓரளவுக்கு கண்ணால் பார்க்கும்போது நல்லா தெரியுது, இந்த கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக மிஸ்ட்டு. நான் அந்த மிஸ்ட்டு பார்க்க முடியாதுன்னு நினச்சேன், மிஸ்ட்டு பார்க்கலாம் ஃபுல்லாக ஏறியாச்சு. அதுக்கப்புறம் தான் மிஸ்ட்டு வந்து கவர் ஆகிருக்கு.
மேலே உச்சிக்கு ஏறினதும் ஒரு நூறு மீட்டர்ல பார்த்தீங்கன்னா கோயிலை போய் ரீச் பண்ணிடலாம். மிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள இறங்கி அப்படியே ஃபுல்லா ஒயிட் ஒயிட்டிஸா ஆயிருச்சுங்க. நம்ம ஏதோ ஊட்டி கொடைக்கானல்ல போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்ததுங்க.
காலையில் நேரமாக வந்தவங்க வெயில் மட்டும் தாங்க பார்த்துருப்பாங்க, மிஸ்ட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. நாங்களும் கரெக்டாக மேலே ரீச் பண்ணுற வரைக்கும் வெயிலாக தான் இருந்தது. ஆனால் சில்லுன்னு காற்று வீசிட்டு இருந்தது. இப்போ மிஸ்ட்டு வந்துருச்சு நல்லா மேலே ஏறினதுக்கப்புறம்.
அந்த சில்லுன்னு ஒரு காத்துமே பார்த்தீங்கன்னா நல்ல பெயின் ரிலீஃபா இருந்துச்சுங்க. கோயில் அமைஞ்சிருக்கிற பகுதி தாங்க இருக்கிறதுலே மையத்துல இருக்கிற ஒரு உச்சியான பகுதி. அந்த உச்சியில தெரிகிற உருவ அமைப்பை தான் வந்துங்க இங்க பெருமாள் சாமியா சுயம்பு வடிவுல தோன்றிருக்கிறதாக நம்புறாங்க. கோயில் வந்து அடைஞ்சதும் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய கியூவேங்க. நிறைய பேர் நிறைய கூட்டமாகவே இருந்துச்சுங்க. சிலர் ஆங்காங்கே வேண்டுதலுக்கு பிரசாதமெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டே போய் அப்படியே லைன்ல நிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க நின்றிருந்த இந்த லைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் டு பதினஞ்சு நிமிஷங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆன் ஆகி போச்சுங்க. பெருமாளோட நாமம் போட்டு விடுவாங்க. அப்படியே நாமத்தை வச்சுக்கிட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூவ் ஆன் ஆகி போனாங்க.
சரி போதும் போதும் விடு.
அங்க பூஜை பண்றதும் அந்த ஊரை சேர்ந்த பழங்குடி மக்கள் தாங்க. இவ்வளோ தூரம் மேலே கஷ்டப்பட்டு ஏறி வந்து பெருமாள் சாமியை வணங்கி ஆத்மாத்மா நிம்மதியா சந்தோஷமா விபூதியை வாங்கிட்டு போனோங்க.
வந்தாச்சு, சாமி தரிசனம் கும்பிட்டாச்சு. கூட்டம் நல்ல கூட்டம். எல்லாம் இந்த ரீல்ஸை பார்த்துட்டு வர்றவங்க, நாங்களே அப்படி தான் வந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்குது, நிறைய பேர் வராங்க. முன்ன வந்ததை விட இப்போ அதிகமாகவே வர்றாங்க. இது வேறு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை வேறு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நின்று நின்று போ ஏறி இப்போ இறங்குற மாதிரி தான் இருக்கும். வெள்ளியங்கிரி கம்பேர் பண்ணும்போது நிறைய இடத்துல பாதை எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை, அதனால் வந்து நின்று நின்று இறங்குற மாதிரி தான் இருக்கும். மிஸ்ட்டு பாருங்கள், இப்போ பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க மிஸ்ட்டு அப்படியே ஃபுல் வியூவை பார்த்தோம் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிஸ்ட்டையும் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணுறோம். இந்த இந்த பையனுக்கு.
நாங்க ஏற ஆரம்பிச்சது எட்டு மணிக்குங்க. கீழே இறங்குனது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்குங்க. சுமார் மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிருக்குங்க ஏறக்கும் இறங்குறதுக்கும். இறுதியா இந்த ட்ரெக்கிங்கை பார்க்கும்போது குடும்பங்கள் கொண்டாடும் பெருமாள் முடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. எல்லாருமே ஃபேமிலியோட சந்தோஷமா வந்து வந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. இத்துடன் இந்த பயணம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைவா அமைஞ்சுதுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்குது Peaky Beast channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you மக்களே.